வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால், இது பொதுவாக சொல்லப்பட்ட கருத்து. எப்போ சொன்னாங்கன்னு தெரியல. ஏதோ ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு சரியாக பொருந்தி வந்திருக்கலாம். எல்லோருக்கும் பொருந்தி வருமா என்றால் இல்லை. ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தில் கிரகங்கள், நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், நவாம்சம், திசாபுத்தி, கோச்சாரம், லக்னாதிபதி பலம், ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது. வெறுமனே வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு ஆகாது அல்லது குடும்பத்துக்கு ஆகாது இப்படி சொல்லி அந்த பெற்றவர்களுடைய இதயத்தில் ஈட்டி பாய்ச்சாதீங்க. ஆண் குழந்தை பிறந்து விட்டால் வானலாவ மகிழ்ச்சி வரும், மாற்று கருத்து இல்லை. பெண் குழந்தை பிறந்தாலும் மகிழ்ச்சி வரும். ஆனால் ஆண் குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்துருச்சு, தந்தைக்கு ஆகாது இப்படி சொல்லி ஆதாரமற்ற செய்திகளை அள்ளி தருவதில் மிகுந்த கவனம் தேவை.